எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில் ஞான பூஜையை தொடங்குகிறேன். வாழ்வியலிலே இந்த காலகட்டத்திலே பிள்ளை பேறு என்பது மிகவும் அரிதாக இருக்கிறது பலருக்கு. சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தோம் என்றால் ஒரு இல்லத்திலே எட்டு பிள்ளைகள் ஒன்பது பிள்ளைகள் கூட கிராமப்புறங்களிலெல்லாம் நாங்கள் பிறந்த காலகட்டத்திலே ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் இருக்க ரெண்டு மூன்று பெண்கள், ஆண்கள் ஒரு நான்கு பேர், இப்படிலாம் ஏழு பேர், எட்டு பேர், ஆறு பேர், ஐந்து பேர், நான்கு பேர் என்று சொல்லி பிள்ளை செல்வங்களுக்கு குறையாமல் அப்படியெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கை முறை நடந்தது. இப்பொழுது இரண்டு குழந்தைகள் என்ற அளவுக்கு ஒரு சமூக சமூக க அதாவது சமூக கட்டாயம் என்று சொல்லுவாங்க, சோசியல் கம்பல்சன் என்று ஏதோ ஒரு காரணத்தால் அப்படியெல்லாம் வந்து இருக்கு. எல்லாம் இறைவனோட திருவருள் அப்படி நடத்துவது என்பதாக நாம் எடுத்துக்கொள்வோம். இதிலும் பார்த்தீங்கன்னா திருமணமாகி பலருக்கு பிள்ளை பேர் உரிய காலத்தில் ஒரு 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 வருடம் அல்லது இரண்டு வருடங்களுக்குள்ள வாய்க்காமல் வந்து ரொம்ப மன கஷ்டங்களுக்கெல்லாம் ஆளாகி ஏச்சுக்கும் பேச்சுக்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஏச்சுக்கும் பேச்சுக்கெல்லாம் ஆளாகக்கூடிய நிலையும் இருக்குது. அது பெண்களோட நிலை பார்த்தா மிகவும் வருந்தத்தக்க நிலையாக இருக்குது. பெண்களாலேயே பெண்கள் இழித்து பேசப்படக்கூடிய பழித்து பேசக்கூடிய நிலைகள்லாம் இருக்கக்கூடியது. இது சமூக நிலை, அறியாமையின் காரணமாக உள்ள நிலை. இப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்றால் குழந்தை பெற்றுக்கு பொதுவாக இறை வழிபாடு என்பதை எல்லாம் செய்கிறார்கள். அதுபோல் ஒரு தடை ஏற்படுது, கால தாமதமாகுது என்ற ஒரு சூழல் வரும்பொழுது தான் இறை நினைவே வருகிறது. நாம் இறைவன் தான் இதெல்லாம் கொடுத்தாருன்னு எதுவுமே நினைப்பதில்லை. அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். ஏதோ தமன் தம்மாலே எல்லாம் ஆகிவிட்டது என்று சொல்லி தம்மை பற்றி எந்தவித சிந்தையும் இல்லாமல் இறைவனுடைய ஒரு தொடக்கால ஒரு தொடர்பால தான் இந்த இல்லம் செழிக்கிறது, இல்லத்தில் உள்ளவர்கள் இந்த இன்ப துன்பங்களுக்கெல்லாம் நம்ம ஆளாகிறோம் என்ற அந்த நம்பிக்கையெல்லாம் இல்லாமல் ஏதாவது ஒரு தேவை, இதை போல் ஒரு பிள்ளை பெரு பேருக்கு ஒரு தாமதமாகும் பொழுது தான் அவன் குலதெய்வம் கோயிலில் போய் வந்து வணங்கி வர வேண்டும், இல்லை என்றால் வந்து வேறு சிவாலயங்களாக இருக்கட்டும் மற்ற ஆலயங்களாக, அப்புறம் சோதிடர்களை நாடும் பொழுது நீங்கள் இந்தந்த ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள் என்று குறிப்பிடுவார்கள். கண்டிப்பாக அதில் ராமேஸ்வரத்தை குறிப்பிடுவார்கள் ஜோதிடர்கள். க எல்லா ஆலயத்தையும் சுற்றிவிட்டு ராமேஸ்வரத்தை எல்லா ஜோதிடரும் அங்கே, ஏனென்றால் எல்லா தீங்குகளையும் அங்கே நீங்கக்கூடிய ஒரு சிறப்பு அங்கே இருக்கிறது என்று சொல்லலாம். சில ஆலயங்களிலே எல்லா தீங்குகளையும் எல்லா ஆலயங்களிலையும் தீர்க்கப்படும் என்றாலும் சில சில அருளிப்பாடுகள் சில ஆலயங்களிலே சிறப்பாக பெருமான் அதை முதன்மையாக வைத்திருக்கிறார். ஒரு திருமணம் என்றால் இந்தந்த தலம், ஒரு உடல் நலமின்மை என்றால் இந்த இந்த ஒரு தலம், கருவை காக்க வேண்டும் என்றால் ஒரு தலம், பிள்ளை பேறுகள்லாம் வேண்டும் என்றால் இந்தந்த தலம் என்று அந்த சிறப்பாகவே அதை முதன்மை அருளிப்பாடாக சில தலங்களில் வைத்திருக்கிறார். அதெல்லாம் இறைவனுடைய திருவருள் நாம் வந்து புரிந்து கொள்ள முடியாது.
இப்படி என்னன்னா, இப்போ வந்து மருத்துவரை நாடுகிறார்கள், அப்புறம் ஆலயத்திற்கு செல்கிறார்கள். வந்து இப்பொழுது ம நவீன மருத்துவத்திலெல்லாம் கருத்தரிப்பு சென்டர் என்று ஊருக்கு ஊர் இப்பொழுது வைத்து ஒரு வியாபாரப்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதை நான் வந்து எப்படி சொல்வது என்று சொல்ல சொல்லவில்லை, சொல்ல முடியல. அப்படியெல்லாம் இருக்கு. பெரும் பொருள் செலவு செய்து பெரும் இடர்பாடுகள் எல்லாம் பெற்று ஒரு குழந்தை ஒரு அந்த மையங்களிலே சென்று அவர்களுடைய துணையோடு அந்த குழந்தை பேரை அடைவது என்றால் அதற்கான வந்து அடையக்கூடிய துயருக்கு எல்லையே இல்லை. இதெல்லாம் நம்ம வந்து அனுபவத்தில் கண்டவர்களுக்கெல்லாம் தெரியும். இப்பொழுது நமக்கு என்னன்னா, இந்த நிலை பிள்ளை பேறு இல்லாமல் போகக்கூடிய நிலை இப்பொழுதுதான் ஏற்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை, பழைய காலத்திலிருந்தே இருக்கிறது. நாம் வந்து தசரதரை தெரியும், புத்திர காமேஷ்டி யாகம் செய்து அந்த பிள்ளைகளை எல்லாம் மீண்டெடுத்தான் என்று நமக்கு அங்கே வரலாறு இருக்கிறது. மார்க்கண்டேயரோட தந்தைக்கு பிள்ளை இல்லாமல் இறைவனை வேண்டி கேட்கும் பொழுதுதான் உனக்கு என் மீது அன்பு இல்லாதவனும் உடல் நலம் இல்லாதவனும் ஒரு நல்ல நடத்தை இல்லாதவனும் அறிவு இல்லாதவனும் நோய் உடையவனுமாக நூறு ஆண்டு உள்ள பிள்ளை வேண்டுமா, அல்லது என் மீது அன்பு உடையவனும் நல்ல வேத ஞானம் உடையவனும் உலகிலே புறந்தள்ளி இறைவனை அடைய வேண்டும் என்ற ஒரு சிவஞான நாட்டம் உள்ளவனாக ஒரு பதினாறு வயது உள்ள நல்லொழுக்கமுடைய மகன் வேண்டுமா என்று கேட்பது அந்த வரலாறு எல்லாம் நமக்கு எல்லாம் தெரியும். இந்த பிள்ளை பேறு இன்மை என்பது பல காலமாக இருக்கக்கூடிய ஒன்று தான். அது பலர் என்ன எப்படி தீர்வு கண்டிருக்கிறார்கள் என்றால் இறைவனை சார்ந்து தான் வந்து தீர்வு கண்டிருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திரு ஆனைக்காவில் சுபதேவன், கமலவதி, கோச்செங்க நாயனாருடைய தாய் இருவரும் இங்கே வந்து தில்லைக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு பிள்ளை பேர் இல்லை. தில்லையிலே சென்று வணங்கியிருக்கிறார்கள். அந்த அந்தணர்களுக்கெல்லாம் மாளிகை சமைத்து கொடுத்திருக்கிறார் சுபதேவன். அங் அந்த கமலவதி தில்லை நட்டப்பெருமானிடம் எனக்கு பிள்ளை பேர் வேண்டும் என்று தவம் இருந்திருக்கிறார். அப்படி தவம் இருந்து பெற்ற பிள்ளை தான் நமக்கு கோச்செங்கனார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் வரலாறுகளை உள்ளது தான் சொல்கிறேன் நான், பெரிய புராண வரலாறுல. அதுபோல் சண்டேஸ்வர நாயனார், சண்டேஸ்வர நாயனார் தாயார் இங்கே குழந்தை இல்லை, எச்சத எச்சன் எச்சதத்தன் இல்லையா அந்த தந்தை பேர். அந்த அந்த அம்மா தான் வந்து ஒரு இறைவனை வேண்டி அந்த சாத்தனூர்லே அந்த இதில் திருச்சேய்ஞலூர் திருச்சேய்ஞலூரில் வரம் வேண்டி இறைவனை வந்து வழிபட்டு, அதனால் திருச்சேய்ஞலூரும் பிள்ளை பேர் கொடுக்கக்கூடிய தலம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தி தில்லை நட்டப்பெருமானும் அந்த பேட்டினை அருளக்கூடிய பெருமான் என்பதை நான் சொல்ல சொல்ல எங்கெங்கே நீங்கள் மனதில் வாங்கி கொள்ள வேண்டுமோ அப்படி வாங்கி கொள்ள வேண்டும். அடுத்தது புத்திர காமேஷ்டி யாகம் என்று வேதங்களிலே வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த யாகத்தை செய்தாலும் நடக்கும். இங்கேயே திரு ஆடு ஆவடுதுறையிலேயே அங்கிருந்து அங்கேயே ஒரு திரு ஆலங்காடு என்று அங்கே ஒரு ஊர் இருக்கிறது. அங்கே ஒரு புத்திர காமேஷ்டி யாகம் செய்து பிள்ளை பேறு அடைவார்கள். அதற்கு ஒரு தனி சன்னதி, ஈஸ்வரன் சன்னதி இருக்கிறது. இதெல்லாம் நான் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும், அதற்காக சொல்கிறேன்.
அதே போல் பார்த்தீங்கன்னா மானக்கஞ்சார நாயனார் பல தர்மங்கள்லாம் செய்கிறாரு, பிள்ளை பேரே இல்லை. அப்புறம்தான் அவருக்கு இறைவன் திருவருளால் பிழைக்கும் நெறி தமக்கு உதவ பெண்கொடியை பெற்றெடுத்தார் என்று சொல்லி, அதே போல் சிவனேசர் எல்லா அடியார்களையும் வந்து பாராட்டுகிறார்கள், சிவாலயங்களுக்குள்ள அத்தனையும் செய் செய்கிறார். ஞானசம்பந்த பெருமானுடைய வரலாறுகள் எல்லாம் கேட்டு மகிழ்ச்சி அடைந்து அவருடைய பெருமைகளை கேட்க கேட்க வருபவர்களெல்லாம் பொண்ணு மணியும் அள்ளி கொடுக்கக்கூடிய அப்படி சிவ வழிபாட்டில் சிறந்தோங்கி இருந்தவருக்கு பிள்ளை பேறு இல்லாமல் இருந்து அதுக்கப்புறம் தான் பூம்பாவை அவருக்கு மகவாக அவதரிக்கிறதாக. இதெல்லாம் வந்து நமது வரலாறு. ஞானசம்பந்தரே எப்படி செய்கிறாரு சிவபாத இருதயர், அவருக்கு பிள்ளை பேர் இல்லை. எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும், எதற்காக வேண்டும் என்றால் மேதினியில் சமன் கையர் சாக்கியர்கள், சமன் கையர்னா கையர்னா கீழ்மக்கள், சாக்கியர்கள் பொய் மிகுத்தே ஆதி அருமறை வழக்கம் அருகி, இப்பொழுது அருகி போயிருக்கிறது அல்லவா, அருமறை வழக்கம் அருகி எல்லாருமே பொருள் செல்வத்தை நாடி போய்விட்டார்கள் அல்லவா, நாட்டையும் தேசத்தையும் சமயத்தையும் விற்கெல்லாம் துணிந்து விட்டார்கள் காசுக்கு இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஒரு சூழல். ஆதி அருமறை வழக்கம் அருகி அரணடியார்பால் சிவனடியார் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து குலத்தவர்களிடமும் பூதி சாதனம் போற்ற பெற செய்யாது ஒழி கண்டு விபூதியை பூச மாட்டேங்கிறான். நான் சிவனடியார், சிவ வழிபாடு செய்கிறேன், சிவ தொண்டு செய்கிறேன், உழவாரம் செய்கிறேன், இது செய்கிறேன்னா முழுமையாக விபூதி அணிய வேண்டுமா வேண்டாமா? ஆதி அருமறை வழக்கம் அருகி அரணடியார்பால் பூதி சாதனம் போற்றல் பெற செய்யாது கண்டு, இதோட பெருமை திருநீற்று செல்வத்தை வந்து அறியாமல் அதை வந்து போற்றி பரவக்கூடிய அந்த மனநிலை கூட அறிவு கூட இல்லாமல் இதெல்லாம் கண்டு ஏதமில் சீர் சிவபாத இருதயர் தான் இடர் உழந்தார் என்று சொல்லி, அதுக்கப்புறம் நான் ஒரு இவைகளெல்லாம் வந்து அழித்து சைவத்தை நிலைநாட்ட வேண்டும், தீ தீய தீயவையை வந்து அகற்றி சைவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று அங்கே தில்லை மன்றுளாடக்கூடிய பெருமானுடைய ஆடிய சேவடி கமலத்தை எப்பொழுதுமே தியான பொருளாக வைத்து அந்த பிள்ளை வர வேண்டி அதன் காரணமாக வந்து அவதரித்தவர் ஞானசம்பந்த பெருமான் என்பதை நான் இங்கே இந்த இடத்துல வந்து சுட்டிக் கொள்கிறேன். இப்பொழுது நம்ம நம்ம சிவருக்கும் வந்து பிள்ளை இல்லாமல் இருக்கு இல்லையா, சிறு தொண்டருக்கும் வந்து பிள்ளை இல்லாமல் இருக்கிறது. அவர் அந்த சிவாலயத்திற்கும் அந்த சிவனடியார்களுக்கும் செய்யக்கூடிய தொண்டின் காரணமாக அங்கே சீராளத்தேவரை அவதரிக்க செய்து அவர் வழியாக இவர் முத்தி பேற்றை அடையக்கூடிய ஒரு நிலை அங்கே கிடைக்கிறது. அதனால திருச்செங்காட்டாங்குடியும் வந்து பிள்ளை பேற்றுக்கு உரிய தலம். அதே போல் ஆனந்த தாண்டவபுரம் மானக்கஞ்சாரர் அவர் வாழ்ந்த அந்த தலம், அதுவும் வந்து ஒரு சிறப்புடைய தலம் என்பதை நாம் வந்து மனத்தில் கொள்ள வேண்டும். திருச்சேய்ஞலூர் முருகன் முருகப்பெருமானால் அங்கே அமைக்கப்பட்ட ஆலயம், அதுவும் அது அந்த பெருமைக்கு உரியது, அந்த வரையில் உள்ளது. இது இத்துடன் சேர்த்து நமக்கு திருவெண்காட்டு திருத்தலத்தில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் போகும்போது ஒரு அற்புதமான ஒரு ஒரு பாடல். என்னென்ன வரங்கள் மனிதனுக்கு கிடைக்குமோ, என்னென்ன தீங்குகள் அகல வேண்டுமோ எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பாடல். அந்த பாடலில் வந்து என்னன்னா, அதாவது இரண்டாவது திருமுறையில் நாற்பத்தி எட்டாவது பதிகம், அதில் இரண்டாவது பாட்டு கண்காட்டும் முதலானும் என்று தொடங்கும் சீகாமர பண்ணிலே அமைந்த பாடல். பேயடையா பாடல். பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவீர் ஐயுற வேண்டாம் ஒன்றும் வேயனதோள் உமைபங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர்தம்மை தோயாவாம் தீவினையே. இந்த பாடல் எப்படி எவ்வளவு வந்து அருளிப்பாடுகளை எல்லாம் கோவை செய்து பாடியுள்ளார் என்பதை புரிந்து. எல்லாம் சத்திய வாக்குகள். பேய் வந்து பிடிக்காது. நீ வந்து ஒரு சிவனடியாராக இருந்து ஏக இறை சிவன் என்ற ஒரு சிந்தை இருக்கணும். இந்த அடிப்படை தன்மை இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கைங்கிறது முக்கியம். நம்புவார் அவர் நாவின் அவற்றினால் வம்பு நான் மலர் வார்பு மது ஒப்பது செம்பனார் திலகம் உலகுக்கெல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாய் என்று அந்த பதியத்தில் நம்புவார் அவர் நம்பி இறைவன் அருள்வான் என்று அந்த நாமத்தை திருநாமத்தின் மீது அன்பு வைத்து காதல் வைத்து நீ உருகி வணங்கினீன்னா உனக்கு தேன் சுவை ஏற்படுவது போல் ஏற்படும்னு சொல்றார். நம்பிக்கை தான் நமக்கு வந்து முக்கியம். நம்பினார்க்கு அருள் செய்யும் அந்த திருவீழிமிழலையில் நம்ம சுந்தரமூர்த்தி சாமிகள் ஏழாவது திருமுறை எண்பத்தி எட்டாவது பதிகம் முதல் பாடல் நம்பினார்க்கு அருள் செய்யும் அந்தனர் என்றே தொட தொடங்குகிறார். அவர்கள் நம்பினார்கள். அப்பர் பெருமானும் ஞான சம்பந்த பெருமானும் அங்கே அருள்னார் இல்லையா? அதான் நம்பினாருக்கு அருள் செய்யும். திருமாலுக்கு சக்கரம் கொடுத்தார் இல்லையா? அதான் நம்பினாருக்கு அருள் செய்யும் அந்தனர் என்று அங்கே பாடியிருக்கிறார். இதில் இங்கே பாருங்க, அப்பர் பெருமான் ஐந்தாவது திருமுறை அறுபத்தி ஒன்பதாவது பதிகம் எட்டாவது பாட்டு வாழ்க்கை நிலையாமையை வந்து சொல்லி திருவேலி கொட்டிடை சேர்மினை என்று ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு ஆச்சாரிய உபதேசம். அதில் நம்புவீர் இது கேண்மின்கிறாரு. யாரு சிவபெருமான் தான் ஏக இறை என்று கல்வெட்டு போல் உள்ளத்திலே உயிரறிவில் பதித்து நம்புகிறீர்களோ அவர்களாகிய நீங்களெல்லாம் கேளுங்கள், கருவெளி கொட்டிட்டை போய் சேர்மின்கிறீர்கள் என்று ஐந்தாவது திருமுறை அறுபத்து ஒன்பதாவது பதிகம் எட்டாவது பாடல். அந்த பாடலில் பார்த்து அதனால நம்பிக்கைங்கிறது நமக்கு முதல்ல வேணும். இறைவன் அருள்வான் என்ற ஒரு நம்பிக்கை. நம்பிக்கை உனக்கே இல்லைன்னா எப்படி வந்து நடக்கும்? எது எல்லாம் ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம வந்து வாழ்கிறோம். கண்டிப்பாக நாம் வந்து ஒரு முழுமையான மார்க்கு வாங்கி விடலாம், இதில் வெற்றி பெற்று விடலாங்கிற ஒரு நம்பிக்கையால் நம்பிக்கை ஏற்படுத்தி கொண்டு அதை நோக்கித்தான் நம்ம வந்து நான் வந்து வாழ்க்கையில் வந்து பயணிக்கிறோம். பல்வேறு துறைகள்லையும் அதை அடைகிறோம். அந்த இறை வழிபாட்டில் மட்டும் முழுமையான நம்பிக்கை இருக்கிறதா என்று தற்சோதனை செய்து கொள்ள வேண்டும். அதுதான் இங்கே என்ன சொல்றாருன்னா, பேய் அடையா, பேய்கள் உண்டு. அதை நான் தனியாக ஒரு பதிவு போட்டு பதிவு செய்திருக்கிறேன். பேய் அடையா யார் வந்து சிவ வழிபாட்டில் இருந்து ருத்ராக்க காப்பு செய்து கொண்டு திருநீற்று காப்பு செய்து கொண்டு சிவநாமத்தை பயின்று சிவசிந்தனையிலேயே வந்து ஏக இறை சிவம் என்று உணர்ந்து இருக்கிறானோ அவன்கிட்ட பேய் வர முடியாது.
அதுதான் ருத்ராக்கம் அணிந்து கொள்ளுங்கள் என்று எல்லோருக்கும் சொல்கிறோம். ஏக ஒரு ருத்ராக்கமாவது அடையாளமாக இருக்கணும். பிரிவெய்தும் முன்னதாக உங்களுக்கு பேய் பிடித்து இருந்தால் நீங்கள் ருத்ராக்கம் அணிந்து முழு நீர் அணிந்து இறைவனோட திருநாமத்தை சொல்லி இறை சிவாலயங்களுக்கு செல்லக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு ஏக இறை சிவபெருமான் தான் என்று உணர்ந்து வாழத் தொடங்குவீர்கள் என்றால் உங்களை பிடித்த பேய் தானாக போய்விடும். திருவிடைமருதூரில் வந்து பைத்தியம் பிடித்தவர்கள்லாம் கொண்டாந்து கட்டுவார்கள். பல சிவாலயங்களில் பேய் பிடித்தவர்களை கொண்டு வந்து அது நீங்குவதற்கு இறைவனை வழிபடுவார்கள். அப்படியெல்லாம் வந்து இருக்குது. பிரிவெய்தும். பிள்ளை வரம் வேணுமா நமக்கு? பிள்ளை இல்லை, தாமதமாக ஏதாவது திருமணம் ஆகிக்குது. அது மட்டும் இல்லை, பிள்ளையோட பிள்ளை வரம் மட்டும் இல்லாமல் எண்ணங்க எண்ணத்தில் நியாயமாக ஒரு மனிதன் என்ன என்ன இது தேவை என்று நியாயமான விளைவு இருக்கணும். அதனால் எனக்கு வந்து ஐநூறு கோடி ரூபா வேணும், ஆயிரத்தி ஐநூறுரூவா கோடி வேணும்னு வேண்டும் என்று நம்ம உனக்கு என்ன வாழ்வியலுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், ஒரு பாதுகாப்பு, எதிர்கால பாதுகாப்பு, ஒரு சுகமாக வாழக்கூடிய அளவுக்கு என்ன நியாயமான தேவையோ, வேறு வாழ்வியல் தேவைகள், பன்முக தேவைகள் இருக்கோ, அவையெல்லாம் வந்து என்னென்ன நீ நினைக்கிறியோ அதெல்லாம் நிறைவேறும். பிள்ளையினோட பிள்ளை வரம் மட்டும் கிடையாதியா, உள்ள நினைவாயினவே வரம் பெறுவீர். அடுத்து என்ன சொல்றாரு, இது சத்தியங்கிறாரு. ஐயூர வேண்டாம்ன்றோம். ஒரு ஆச்சாரியார் நான் வந்து இதை சொல்றேன், உனக்கு இந்த திருவங்காட்டில் நீ வழிபட்டா பேய் அடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆகியனவே வரம் பெறுவீர், ஐயூர வேண்டாம் வேண்டாம், உனக்கு சந்தேகமாக வேண்டாம். எப்படி வழிபடணும்? வேயனதோள் உமைபங்கன், மூங்கில் போன்ற தோள்களை உடைய உமையை ஒரு பாகமாக, தன் சக்தியை ஒரு பாகமாக கொண்டு இங்கே வீட்டு இருக்கக்கூடிய செயல்பாட்டு, அதாவது அருளிப்பாடு அதிகமாக விஞ்சும்படி வீட்டிருக்கிற வேயனதோள் உமை பங்கன் வெண்காட்டு, இந்த திருவங்காட்டு முக்குல நீர், அங்கே சோம தீர்த்தம், சூரிய தீர்த்தம், அக்னி தீர்த்தம் என்று இருக்குது இல்லையா? தமிழில் வந்து ச என்ன சந்திர நிலா தீர்த்தம், சூரிய பகலவன் தீர்த்தம், தீ தீர்த்தம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். எல்லாம் ப இப்படி சொல்லணுங்கிறாங்க இல்லையா? சோம தீர்த்தம், சூரிய தீர்த்தம், அக்னி தீர்த்தம். அக்னி தீர்த்தம் தான் அம்பிகை சன்னதிக்கு நேராக இருக்கிறது. அந்த வேயனதோள் உமைபங்கன் வெண்காட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆலயத்தில் உள்ள மூன்று குளம் உள்ள ஒரு சிறப்பு அது அந்த ஆலயத்திற்கு. முக்குல நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையார். யார் இந்த மூன்று குளத்தில் வந்து குளி குளித்து அங்கே திருவங்காட்டில் இருக்கக்கூடிய வெண்காட்டு ஈசனை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு முன்னை செய்த ஒரு தீவினையால் ஏற்படக்கூடிய விளையக்கூடிய தீ தீய ப பயன்கள்லாம் வந்து அவர்களை அடர்த்து துன்புறுத்தாது என்று சொல்கிறார். எத்தனை பயனு? பேயடையா பிரிவைதும், பிள்ளை வரம் கிடைக்கும். நீ மனசில் என்னென்ன நினைக்கிறியோ எல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ முன்ன வந்து அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, திட்டமிட்டோ திட்டம் விடாமலோ, சுயநலத்திற்காகவோ பொதுநலத்திற்காகவோ அந்த உயிருக்காவது தீங்கு செய்து அதனால் உனக்கு அதை அந்த அதற்கான துன்பத்தை, அது விளைந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று ஒரு சூழல் இருந்ததுன்னா, அப்படிப்பட்ட நீ இந்த வெண்காட்டில் இருக்கக்கூடிய அந்த முக்குள நீரில் வந்து நீராடி தீர்த்தனாகவே இருக்கக்கூடியவன் பெருமான் தானே. தீர்த்தன் சிவலோகன் என்று சொல்லியிருக்கல, வேதங்கள் எல்லாம் தொக்க வடிவாக இருக்கக்கூடிய தீர்த்தம்னு சொல்லி திருத்துருத்தியில் சேக்கிழார் சொல்லுவார். அதில் தான் சுந்தரமூர்த்தி சாமிகள் குளித்து அந்த தீர்த்தத்துக்கு என்ன பயன்னு உலகோருக்கு அறிவிக்கணும்னு தான் சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு ஒரு மேக நோயை வரவழைத்து அந்த தீர்த்தத்தில் மூழ்கினோன்னா அவருக்கு அந்த மேக நோய் நீரே மீ நீங்கி கதிர் ஒளி போல் அந்த மேனி, கதிர் பரப்பக்கூடிய மேனி திருமேனி ஆகிறது. அது ஒரு வரலாறு இல்லையா? அதுபோல் தீர்த்தத்தோட சிறப்பு, தீர்த்தமாக இருக்கக்கூடியவரே பஞ்சபூதங்களில் தீர்த்தமாக இருக்கக்கூடியவரும் பெருமான் தானே இதில். அதனால தான் நதிகள்லாம் சிறப்பிக்கப்படுகின்றன. கங்கா நதியிலிருந்து காவிரியிலிருந்து அனைத்து நதிகளும் சிறப்பிக்கப்படுகின்றன. அந்த தீர்த்தமாக இருக்கக்கூடியவனே பெருமான் தான் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு, அதான் முன்னதாக சொல்லிட்டேன். ஆயினவே வரம் பெறுவீர் ஐயூற வேண்டாங்கிறது தான் இங்கே முக்கியம். இது வந்து ஆணையிட்டு உரைக்கக்கூடிய பாடல். இது எந்த ஒரு ஆச்சாரியாருங்க பல அற்புத நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டிய ஆச்சாரியார் அவர் சொல்றாரு, ஐயூற வேண்டாம் ஒன்றும், எந்த ஐயப்பாடும் உனக்கு வேண்டாம். யாரு? வேயனதோல் உமைபங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய் வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினியே. இன்னொரு பாடல்களால் கூட இன்னொரு பதிகத்தில் அங்கேயே பாடினத்தில் அடைந்து ஐராவதம் பணிய மிக்கதனுக்கு அருள் சொல்றக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குள நன்கு உடையானும் முக்குண முக்கனுடைய இறைவனே என்று இன்னொரு பாட்டில் வந்து அதான் இருக்கு. சக்கரமார்க்கீந்தானும் சலந்தரையினை பிளந்தானும் அக்கறை மேல் அசைத்தானும் அடைந்து ஐராவதம் பணிய முக்கதனுக்கு அருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் வினை துறக்கும் முக்குள நன்குடையானும் முக்கனுடைய இறைவனே என்று சொல்லி ஏழாவது பாடல் பதிகை எண் ரெண்டாவது பதிகம் நாற்பத்தெட்டாவது இதுலேயே வந்து இதில் இதில் இந்த பதிகத்திலே தான் ஏழாவது பாடல் நாற்பத்தெட்டாவது பதிகம். இப்படி வந்து நம்ம என்னென்ன புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல நம்பிக்கை நமக்கு வேண்டும் இங்கே. அதனால் இதில் இன்னொரு வரலாறு என்ன இருக்குதுன்னா, பெண்ணாகடம் என்று சொல்கிறோம், திரு தூங்கானை மாடம் என்று திருப்பதிகத்திலே நாம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கோம். அங்கே ஞானசம்பந்த பெருமான் அப்பர் பெருமான்லாம் பாடி இருக்கிறாங்க. அப்பர் பெருமானுக்கு சூளக்குறி இடபக்க முத்திரையெல்லாம் இட்டு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை வந்து வெளிப்படுத்திய பெருமைக்குரிய இறைவன் வீற்றிருக்கக்கூடிய அந்த தலம். அங்கே அச்சுத களப்பாளர் என்று ஒருவர் இருக்கிறார். ஒரு வேளாண் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்கிறார்கள் இருக்கிறார். அவருக்கு வந்து பிள்ளை பேரில் சிவ வழிபாட்டில் உள்ளவர். இயல்பாகவே வந்து அந்த ஊரும் சரி, அவரும் அவர் இல்லத்தாரும் அவரும் வந்து சிவ வழிபாட்டில் தலை நிற்கக்கூடியவர். அப்பெல்லாம் என்ன பண்ணுவார்கள், ஒரு ஆச்சாரியார்கள், ஒவ்வொரு குலத்தவர்கள்லாம் சைவ குலத்தவர்கள் ஒரு பெரியவரை ஆச்சாரியார்கள் அவர்கள் குலத்திலேயோ இல்லை பிராமணர் குலத்திலேயோ ஒரு சிவாச்சாரியார் குலத்திலேயோ, இந்த மூன்று குலத்திலேயோ இல்லைன்னா அதற்கு அடுத்த குலத்திலேயோ உள்ளவர்கள் சைவத்தில் ஓங்கி நிற்பவர்களை குருவாக ஏற்று இருப்பார்கள். இது வழி வழி மரபு, இந்த குல வேறுபாடெல்லாம் கிடையாது. தன்மை விட வந்து அடுத்த குலத்திலையும் வந்து நீங்கள் எடுக்கலாம். இப்போ வந்து சிவாச்சாரியார் குலத்தில் வந்து ஒரு ஆச்சாரியார் நிலையில் ஒரு காலகட்டத்தில் இல்லைன்னா பிராமணரில் இருக்காங்களான்னு பார்க்கலாம். பிராமணரில் இல்லைன்னா அடுத்தது சத்திரிய வம்சத்தில் பிறந்தவர் இருக்கிறாரான்னு பார்க்கலாம். அங்கேயும் இல்லைன்னா அடுத்தது வைசிய வம்சம். இப்படி வந்து இப்போ ஒவ்வொரு குலத்திலையும் எங்கேயுமே இல்லைன்னா அதுக்கு தக்கவாறு அவர்கள் குருவை வந்து தேர்வு செய்து கொள்ளலாம் என்று அங்கே ஆகமத்தில் சிவாகமத்தில் இருக்குது. நான் சொல்வது வந்து கற்பித்து சொல்லக்கூடியதில்லை, நான் என்னிடம் வந்து நூல் ஆதாரம் இருக்குது, சிவாகம கருத்து தான் அது. இங்கே வந்து எந்த வேறுபாடுமே கிடையாது. குல வேறுபாடு, ஜாதி வேறுபாடு இதெல்லாம் வந்து ஒரு உயிர்களை பயிற்று வைக்கிறதற்காக எல்லா உயிர்களும் எல்லா குலத்திலையும் பிறக்குங்கிறது தான் முக்கியம். இப்போ அது வந்து நமக்கு பொருள் கிடையாது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருள்நந்தி சிவாச்சாரியார்னு சகல ஆகம பண்டிதர், எல்லா ஆகமங்கள்லேயும் வந்து ஒரு பாண்டித்யம் உள்ள அப்படிப்பட்ட ஒரு பேரறிஞர். அவருக்கு பெயரே ச சகலாகம பண்டிதர்னா பேர். திருத்துறையூர் என்ற ஊரை சேர்ந்தவர். அவர் தான் அச்சுத களப்பாளருக்கு குரு. அப்புறம் நெடுங்காலம் வந்து பிள்ளை பேர் இல்லையால் வருந்தி தன்னுடைய குருநாதரிடம் போய் ஒரு ஆலோசனை கேட்கலாம் என்று சொல்லி நம்பி அவரிடம் போகிறார். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த திருமுறைகள்லாம் ஓலைச்சுவடியில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவர் அடுக்கி வைத்திருப்பவர் வந்து பெருமானை வேண்டிக் கொண்டு ஒரு கயிறு சாத்தி பார்க்குறாரு. ஒரு அந்த ஓலைச்சுவடிக்கு இடையில ஒரு கயிறை விட்டு பார்க்கும்போது பிரிக்கும்பொழுது என்ன ஆகிடுதுன்னா இந்த திருப்பதிகம் வருது. ரெண்டாவது திருமுறை நாற்பத்தி எட்டாவது பதிகம் ரெண்டாவது பாடல். அதில் ஏதாவது ஒரு பாடலில் அந்த பக்கத்தில் ஒரு குறிப்பு இருக்கும். இப்படி தான் ஆச்சாரியர்கள் எந்த நோக்கத்தில் நாம் வந்து பிரிக்கிறோமோ அதுக்கு ஒரு விடை அவர்களுக்கு அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். சில சொல்லிலிருந்து எடுத்துருவாங்க, இது இதை நீ செய்யி அப்படின்ட்டு. இப்போ என்ன ஆயிடுதுன்னா ரெண்டாவது பாட்ட பாடலில் இந்த பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவாயிடுவே வரம் பெறுவீர் ஐயுற வேண்டாம் என்று இந்த பாடல் உள்ள பகுதி கிடைத்த உடனே அவருக்கு என்ன செய்கிறாரு, நீ உன் மனைவியை அழைத்து கொண்டு திருவங்காட்டிலே தங்கி அந்த முக்குளத்திலே குளித்து நாள்தோறும் அங்கே பெருமானை வெங்காட்டீஸ்வரை வழிபடு, உனக்கு பிள்ளை வரம் கிடைக்குங்கிறார். அதை போல் அவர் செய்ய அதன் காரணமாக மெய்கண்டார இந்த ஞான குழந்தை பிறந்து அப்புறம் அந்த ஞான குழந்தைக்கு உபதேசம் செய்யப்பட்டு அவர் தானே நமக்கு வந்து சிவஞான போதத்தை வடிக்கிறார். அவரை அருள்நந்தி சிவாச்சாரியாரே அவரை குருவாக ஏற்று ஏற்றுக்கொள்வது ஒரு வரலாறு. அது நம்ம தனியாக முன்னதாக பதிவு செய்திருக்கிறேன், நீங்கள் நூல்கள்லாம் வந்து படிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அது ஒரு நிகழ்வாக இது என்னன்னா, ஆச்சாரியர்கள் சில செய்திகளை சொல்லிட்டு பின்னால் மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை ஏற்பட்டு பயன் கொள்ள வேண்டும் என்று இறைவனோட திருவருள் என்ன செய்யும்னா இப்படிப்பட்ட வரலாறுகளையும் துணை வரலாறுகளையும் அங்கே உண்டாக்கும் என்று சொல்லி, அதனால் நமக்கு வந்து நம்பிக்கை என்பது ஒரு முக்கியம். அடுத்தது ஏக இறை சிவன் என்று வரணும். உள்ளத்தில் வந்து பொய்யாது ஒழுக வேண்டும். வாக்காலேயோ மனத்தாலேயோ செயலாலேயோ பிறருக்கு வந்து தீங்கே வந்து நினைக்கவே கூடாது. தீங்கு நினைக்கக்கூடாது, தீங்கு பேசக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது. தீங்கு நீ செஞ்சினா நீ அனுபவிக்கணும். இதற்கு அஞ்சியாவது என்ன செய்யணும்? இதுதானே சட்டம். இதுதானே. ஒரு பந்தை எந்த அளவுக்கு நீ வே வேகமாக ஒரு சுவற்றை நோக்கி வீசுகிறையோ அதே விசையோட திரும்பி வருங்கிறது தான் கர்மாங்கிற விதி நம்ம சைவத்திலையும் உள்ளது. அதனால் யாருக்கும் வந்து எந்த தீங்கும் செய்யாமல் எத்தனையும் பேதமுறாது எல்லா உயிர்கள் மீதையும் அன்பு செலுத்தி தூய்மையாக இருந்து கொண்டு ஏக இறை சிவமே என்ற ஒரு ஞான புகழுடையோருக்கு இப்படியெல்லாம் வழிபட்டால் அந்த பிள்ளை வரம் கிடைக்கும், நினைத்த வரங்கள் எல்லாமே கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும், இந்த உலக வாழ்வுக்கு பிறகு உயிர் உலக வாழ்க்கைகள்லாம் கிடைக்கும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம, சிவாய.